ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி சுரக்காய் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சுரக்காயில் உள்ள ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட அதோட சீட்ஸையும் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் துருவி எடுத்து தண்ணி பிழிஞ்சு பால் போட்டு ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா பால் வந்து சுண்டி வரணும். சுண்டி வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். அதுக்கிடையில் வந்து தேங்காய், ஏலக்காய் பவுட்ரு, நெய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் நட்ஸ் இருந்தால் நட்ஸு வந்து அதுக்கு பதிலாக வந்து சேர்த்துக்கலாம். அப்போதைக்கு நட்ஸ் இல்லை, அதனால் நாங்கள் தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். நட்ஸ் இருந்தால் நட்ஸை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சுண்டி வந்தோடனே தேவையான அளவு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமாக நெய் விட்டு ஏலக்காய் பவுட்ரு ஏலக்காய் போட்டு இந்த ஹல்வா வந்து வேறு ஒரு கடாயில் வந்து மாற்றிக்கணும். மாற்றி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா சுண்ட விடணும். நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். Green colour food colour, orange food colour. நாங்கள் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா வந்து தண்ணி ஊற்றினோடனே அதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.